காஷ்மீரில் பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலின் எதிரொலியாக அட்டாரி வாகா எல்லை மூடப்படுவதாக நடுவண் அரசு அறிவித்துள்ளது. பஹல்காம் பகுதியில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து பிரதமர் மோடி தலைமையில் பாதுகாப்பு விவகாரங்களுக்கான அமைச்சரவைக் கூட்டம் இன்று நடைபெற்றது. டெல்லியில் உள்ள பிரதமர் மோடி இல்லத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் அமைச்சர்கள் அமித் ஷா, ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல், முப்படை தளபதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான அட்டாரி வாகா எல்லை உடனடியாக மூடப்படும் எனவும் சிந்து நதி ஒப்பந்தம் நீக்கம் செய்யப்படும் எனவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் தூதரக அலுவலர்கள் அடுத்த மாதத்துக்குள் இந்தியாவில் இருந்து வெளியேற வேண்டும் எனவும் கெடு விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் இந்தியாவுக்குள் பயணம் செய்ய ஒப்புதல் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.